ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு kitchen tips plus healthy tips தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் கிச்சனில் நம்ம இருக்கிற திங்ஸ் வந்து ஏதாவது கிராசரி ஐட்டம் காலியான பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்பப்போ கழுவி வெயிலில் கவுத்துட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எல்லாமே சேர்த்து பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு டைமே செட் ஆகாது வேலை செய்கிறதுக்கு. அதனால் அப்பப்போ செய்ய வேண்டிய வேலையை அப்பயே முடிச்சிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வேலை செஞ்சு முடிக்கிறதுக்கு மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரைஸ் மில் போயிட்டு பவுடர்லாம் அரைச்சிட்டு வந்தேன். அதாவது என்னென்னா சோளம், வெள்ளை சோளம் அரைச்சிட்டு வந்தேன். அதில் தான் வந்து ரொட்டி பண்ணுறேன். எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஜோள ரொட்டி ரொம்பவே பிடிக்கும். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் வந்து கொஞ்சமாக கிரேவி மாதிரி வச்சுட்டு கூடவே வந்து சோள ரொட்டி பண்ணி சாப்பிட்டோம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, சுடு தண்ணியில் சோள மாவு கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்படியே வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு நீங்கள் இழைச்சிட்டு போட்டிங்கன்னா சூப்பரான ஜோவர் ரொட்டி ரெடி ஆகிடும். எத்தனை பேருக்கு ஜோவர் ரொட்டி பிடிக்கும், எப்படி சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you.